பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். நம்முடைய நிறைய பொதுநல சேவைகளை பார்த்து எண்ணற்ற உறவுகள் வந்து நாங்களும் இந்த சமூகத்திற்காக நிறைய சேவைகள் செய்ய ஆசைப்படுகிறோம், நாங்களும் உங்கள் டீமோடு நாங்கள் இணைஞ்சிக்க விரும்புகிறோம். நேற்று முன்தினமெல்லாம் ஒரு 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, உங்களோட இயக்கத்தில் வந்து நாங்கள் உறுப்பினராக மாறணும், எங்களுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் நீங்கள் வந்து தரணும், பொதுநலம் என்பது நம்ம எல்லாம் சேர்ந்து செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பொதுநலம் என்பது செய்ய நினைக்கிற விஷயம் என்பது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு செயல். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருமே தனி மனித வாழ்க்கையை தாண்டி பொதுநல வாழ்க்கையில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா தான் இந்த சமூகம் மாறும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நிறைய விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிற சமூக ஆர்வலர்களுக்கு திடீரென்ற சில சறுக்கல்கள்லாம் வரும். எப்படின்னா, நிதானம் இல்லாத பயணம் செய்யும்போது நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வரும். எல்லா விஷயத்தையும் மக்களுக்காக நாம் செய்ய முற்படும் போது சில விஷயங்களில் கவனம் செலுத்த தவறிவிட்டோம் என்று சொன்னால் அதனுடைய பாதிப்பும் ரொம்ப பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்முடைய பொதுநல வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போகிற அளவுக்கு நம்மளுடைய மனநிலை மாறி போயிடும். ஆகவே சின்ன சின்ன விஷயங்களை வந்து நாம் முன்னின்று செய்வதற்கு முன்னாடி நாம் நம்ம சில விஷயங்களை எல்லாம் யோசித்து செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. என்னுடைய வாழ்க்கையிலே நடந்த ஒரு 2 சம்பவங்களை நான் உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். சில விஷயங்கள் புரிதல் இல்லாமல் தலையீடு செய்தது நிமித்தம் அந்த விளைவுகள் என்பது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விளைவுகளாக மாற ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, 2017 எங்கள் ஊரில் வந்து இந்த OHT கழுவுறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த OHT ரொம்ப பழுதாக இருந்துச்சு, ஏணி கூட இல்லை. அப்போ அந்த OHT எதுக்கு, அந்த OHTயை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்லி நான் பெட்டிஷன் போட்டேன். இந்த OHTயை ரிமூவ் பண்ணிருங்கன்னு சொல்லி பெட்டிஷன் போட்டேன். அந்த பெட்டிஷன் அடிப்படையில் OHT டேங்கை ரிமூவ் பண்ணிட்டாங்க. சொன்ன உடனே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இடிப்பது என்பது ஈஸி. அதுக்கப்புறம் அந்த OHT புதுசாக கட்டுவதற்கு நான் ரொம்ப படாத பாடுபட்டு இப்போ 2023 தான் அதுக்கான பணி துவங்கி 2024 தான் OHTயை கட்டி முடித்தோம். உண்மையிலே அது ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டுட்டேன். கிட்டத்தட்ட அது ஒரு அவசரப்பட்டு செஞ்ச ஒரு வேலை கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளை கடந்தது அந்த வேலை பணி வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு. அதுக்கிடையில் ஊருக்குள்ளே ஒரு 10 நாள் தண்ணி வரலைன்னு வைங்கல, என்ன பேச்சு நடந்துச்சுன்னா கடந்த 5 வருஷமாக இந்த டேங்கை இவன் இடிச்சிட்டாங்க, அதனால தாங்க ஊருக்குள்ளே தண்ணியே வரலை. ஆக்சுவலாக அந்த டேங்குக்கும் தண்ணிக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா அந்த டேங்கில் தண்ணியே ஏறலை, ஆல்ரெடி அதுக்கு கனெக்ஷனே இல்லாமல் கட்டாயி போய் கிடந்துச்சு, தண்ணி ஏற்றாமல் கிடந்துச்சேன்னு சொல்லிட்டு தான் நம்ம அதை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணோம். எங்கள் மக்களோட மனநிலை எப்படி திசை மாற்றப்பட்டிருக்குன்னா, அந்த டேங்கை இடிச்சிட்டாங்க, அதனால தாங்க தண்ணி இல்லைங்கிறது உண்மையிலே இந்த 4-5 வருடங்களாக இந்த சொல்லை வந்து நம்மளால் ஜீரணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஏண்டா இந்த வேலை நாம் செய்தோம் அப்படிங்கிற மனநிலைக்கு தள்ளப்பட்டது ஒரு சம்பவம். அதுக்கப்புறம் OHT புதுசாக கட்டணும். OHT கட்டுறதுக்கு முன்னாடியே டைரக்ட் கனெக்ஷன் கொடுத்து கிட்டத்தட்ட எங்கள் கிராம ஊராட்சியில் கம்ப்ளீட்டர் ஒவ்வொரு வீட்டுக்குமான குடிநீர் இணைப்பு கொடுத்து முடித்தோம். தண்ணீர் வராமல் எப்போவாவது ஒரு டைம் இருக்கும். ஏன்னா அந்த திடீர்னு அந்த போரில் இருக்கக்கூடிய மோட்டர் கெட்டு போயிடும், அப்படின்னா அந்த பேனல் போட்டு கெட்டு போயிடும், ஏதோ ஒரு சம்திங், அது ஒரு 2 நாள் 3 நாள் இல்லை ஒரு வாரம் கூட அந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த காவிரி கூட்டுக்குடிநீர் தண்ணீர் வருது. தண்ணீர் பிரச்சனை வந்து பெரும்பாலும் இல்லை. ஆனால் இந்த 4 நாள் 5 நாள் தண்ணீர் வரலை என்பதற்காகவே மக்கள் வந்து நம்மளை பயங்கரமாக பேச ஆரம்பிப்பான். இதுதான்டா காரணம்னு சொல்லுவான். அப்போ ஏன்டா இந்த வேலையை செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி மனநிலை மாதிரி. அதே போல் எங்கள் ஊரில் ஒரு OHT இருக்குது, அதே மாதிரி என் கிராமத்தை சேர்ந்து இன்னொரு பக்கத்தில் ஒரு கிராமம், சின்ன கிராமம், அந்த கிராமத்திற்கு ஒரு OHT வருது. அப்போ அந்த OHT இங்கே கட்டிட்டோம்னா தண்ணீர் இங்கேயும் கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு தலைவராக இருந்தவர் வந்து நம்மள்ட்ட கேட்குறாரு. இப்போ அவர் பதவியில் இல்லை, நானும் பதவியில் இல்லை, 2 பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோம். அவர் சொல்கிறார், தம்பி நீங்கள் சொன்னால் தான் தம்பி அந்த இடத்துல கட்ட விடுவாங்க, நீங்கள் வந்து அந்த இடத்த வந்து சொல்லுங்கள், அந்த ஒரு இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்துல கட்ட சொல்லுங்கன்னு சொல்லி வந்து நிற்கிறார். இல்லைங்க நான் இங்கே வந்து தலையிட முடியாது, அதை நான் செய்யக்கூடாதுங்க, செஞ்சேன்னா நாளைக்கு எனக்கு தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொன்னாலும், இல்லை தம்பி நீங்கள் சொன்னால் தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, அது என்னென்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான இடம், ஒரு கோவிலுக்கு உள்ளே வந்து அப்படி வேலி போட்டு அடைச்சி வச்சுருக்காங்க. அதுதான் வந்து அங்கே ஏற்கனவே பழைய சின்ன இது OHT இருந்துச்சு, அதே இடத்துல கட்டணுங்கிற ஒரு நிலை வந்தாச்சு. இப்போ நம்ம போய் அந்த சம்மந்தப்பட்ட நிர்வாகத்திட்ட பேசும்போது, தம்பி நீ சொன்னால் மாற்றுக்கிறதே கிடையாதுப்பா, ஆனால் ஒரு நிபந்தனை வச்சாங்க. என்னென்னா எப்படி இந்த இடம் இருந்ததோ அப்படியே சரி பண்ணி கொடுத்துட்டு போயிருங்க. அது OHT கட்டினதுக்கப்புறம் அந்த கல் கரெக்டாக அந்த வேலியை அடைச்சி வாழையெல்லாம் அடைச்சி நல்லா கரெக்டாக கட்டிட்டு போயிடணும். ஸோ அந்த வேலை முடிச்சுட்டு அப்படி அப்படியே போட்டு போயிடக்கூடாது, அதில் கரெக்டாக இருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நானும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் 2 பேரும் இந்த கான்ட்ராக்ட்காரரை கூப்பிட்டு, ஏங்க இந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க அப்படின்னா பண்ணிடுவோம், அதில் பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் வெளியிலே நாங்கள் இருந்து எல்லாத்தையும் நீங்கள் எங்களுக்கு சின்ன பாதை மட்டும் கிடச்சா போதுங்க, எங்களுக்கு 4 அடி மட்டும் கிடச்சா போதுங்க, அதில் நாங்கள் அழகாக கட்டி விடுவோங்க அப்படி இப்படிலாம் பேசினாங்க. கடைசியில் என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கான்ட்ராக்டுக்காரன் அவன் பாட்டில் அவன் இஷ்டத்துக்கு மண்ணை கொட்டை ஜல்லியை கொட்டை உள்ளே கொட்டி வச்சு மரம் மட்டையெல்லாம் உடச்சி எல்லாத்தையும் நாசம் பண்ணி அந்த டேங்கை கட்டுறதுக்குள்ளே அந்த காம்பவுண்டு ஒரு வழி பண்ணிட்டாங்க. இப்போ என்ன நிலைமையில் வந்து இருக்குதுன்னா, நீ தானே கூட்டிகிட்டு வந்த, நீ தானே இடம் காட்டின, நீயே வந்து செலவு பண்ணி காம்பவுண்டை போட்டு கொடு, கட்டி கொடு, மரத்தை வளர்த்து கொடு. இந்த நிலைமைக்கு தற்போது வாரம் ஒரு முறை நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி என்னால் அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியல. அதாவது ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம செய்ய போவோம், ஒரு சில விஷயங்கள்லாம் பேசி இதை பண்ணி நம்ம செஞ்ச நோக்கம் என்னென்னா, அந்த மக்களுக்கு ஒரு குடிதண்ணி கிடச்சிச்சின்னா சந்தோஷம் தானே. அப்போ இந்த இடத்துல ஒரு OHT வந்துட்டால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு 50 குடும்பங்கள் பயனடைவாங்களே, இந்த எண்ணத்தில் தான் நம்ம போனோம். ஆனால் பின் விளைவுகள் நம்ம இப்படி நடந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல் ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டோம்.
அப்போ அது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த இடத்துல கான்ட்ராக்ட்காரன் அவன் வேலையை பார்த்து போயிட்டான், அரசாங்கம் அவங்க வேலையை பார்த்து முடிச்சுட்டு போயிட்டாங்க. இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறது யாருன்னா, நானும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், அவர் அந்த பக்கமே போக முடியாமல் ஒரு சூழ்நிலையில் இருக்கார். நானும் கூட அந்த பக்கம் போனால் தலையில் துண்டை போட்டு தெரியாமல் போகிற சூழ்நிலைக்கு இன்றைக்கி இருக்குது. இது போல் நிறைய சம்பவங்கள் எங்களோட லைஃப்பில் வந்து நடந்துட்டு, பொதுநல வாழ்க்கை அப்படின்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கும்போது சும்மா வந்தோமா செஞ்சோமா போனோமான்னு இல்லை, இப்படிப்பட்ட விஷயங்களையும் நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு பக்கம் நினைக்கும் போது சிரிப்பாக இருக்குது, இன்னொரு பக்கம் என்னோடய நிலைமையை பார்த்தீங்களா நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதோட இன்னொரு நிலைமை இருக்குது, அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். தமிழ்நாடு முழுவதும் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி நம்ம ஒரு இயக்கத்தில் வந்து பயணிக்கிறோம் இல்லையா? தமிழ்நாடு ஆர்டி ஆர்வல இயக்கத்தில் முக்கிய பொறுப்பாக கேட்குற இரு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு செஞ்சு விட்டாங்க. 40 டொனேஷன் புத்தகம் மாநாடு நடத்துறதுக்கு நம்மளுடைய பொறுப்பில் இருக்குது. ஒவ்வொரு புத்தகத்துக்கும் 25 பேச்சஸ், குறைஞ்சபட்சம் ஒரு பேச்சஸில் வந்து நீ 200 ரூபா பணம் வசூல் பண்ணாமல் வந்து அந்த ரிசிப்ட் கொடுக்கக்கூடாது. 40 புத்தகம் ஓம் பொறுப்பு தான். மாநாட்டுக்கு நிதியை வந்து கிட்டத்தட்ட 3 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி நீ கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையாக சிக்கியிருக்கேன் பார்த்தீங்களா? பொதுநலம் செய்யக்கூடிய லெவலில் இருந்துறேன். அதனால் ஒன்றே ஒன்று செய்யுங்க, பொதுநலம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க இந்த ரிசிப்டில் 200 ரூபா ஒரு ரிசிப்ட்டு ஃபுல் பண்ணி உங்களுடைய முகவரியெல்லாம் சொன்னீங்கன்னா நானே ஃபுல் பண்ணி உங்கள் அட்ரஸுக்கு அனுப்பி விட்ருவேன். ஆக மறக்காமல் மாநாட்டுக்கு டொனேட் கொடுத்துருங்க. நான் 40 புஸ்தகத்தையும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கிளியர் பண்ணிடுறோம். அந்த டீமில் வந்து ஒரு 4 டீமுக்கு 40 40 புஸ்தகம் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம டீமுக்கு 40 புஸ்தகம் வந்திருக்கு. அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகள் உங்களுடைய பொதுநல சேவையை நீங்கள் இந்த மாநாட்டிற்கு தெரிவிக்கும்படி அன்போடு இருக்கட்டுருக்கு. இது சும்மா உங்களுக்கு ஒரு இதுக்காண்டி சொன்னேன், ஆல்ரெடி இதுக்காண்டி சொன்னேங்கிறக்காண்டி கடந்து போயிடக்கூடாது. ஓகே, ஆகவே பொதுநலம் செய்யக்கூடிய உறவுகள் ரொம்ப கவனத்தோடு சில விஷயங்கள்லாம் செய்யணும். இல்லைன்னா வாழ்க்கையில் நிறைய சிக்கல்களை நாம் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆகவே நல்ல விஷயங்களை செய்வதற்கு நாம் தயங்க வேண்டாம். அது நல்ல விஷயங்களை செய்வோம். என்றைக்குமே நம்ம ஊர் மக்களுக்கு, நம்ம நாட்டு மக்களுக்கு நம்ம நல்ல விஷயங்களை கடத்திட்டு போவோம். பொதுநல சேவைகள் எல்லாரும் சேர்ந்து செய்வோம், கவனத்தோடு செய்வோம். அதுதான் சொல்ல வரேன். ஒரு ஒரு பிரச்சனையில் சிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர முடியல, என்னடா இந்த பொதுநலங்கிற மாதிரி நம்ம மனநிலை தள்ளப்பட்டு போயிடும். ஆகவே கவனத்தோடு செயல்படுவோம், நல்ல விஷயங்களை சேர்ந்து செய்வோம், இங்கு பெரிய மாற்றங்களை கட்டமைப்போம். எல்லோருமே மாநாட்டில் சந்திப்போம். மாநாட்டுக்கு முன்னாடி எல்லோரும் நிதி கொடுப்போம். நன்றி, மகிழ்ச்சி.